பழங்குடியினர் நலத்துறை பற்றி சில தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பல்வேறு பழங்குடியினர் இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் முப்பத்தேழு பழங்குடியினரை தான் நம்ம வந்து என்னது பழங்குடியினர் அப்படிங்கிற பட்டியலில் சேர்த்துருக்காங்க. ஸோ இதை வாசிச்சிருந்தேன். அடியேன், அரணடான், எரவல்லன், இருளர், கதர், கம்மாரா, கணிகரன், கணியன், காட்டுநாயக்கன் அல்லது காட்டு நாயக்கர், கொச்சிவேலன், கொண்டா கபஸ், கொண்டா ரெட்டி, கோரகா, கோட்டா, குடியா, குறிச்சன், குறும்பா, குருமன்ஸ், மகா மலசார், மலை அரையன், அரையன் வரணும் சரியா, இன் வரணும், மலை பண்டாரம், மலை வேடன், மலை குறவன். இதில் குறவன் அப்படின்னு தனியாக கூட வரும், ஆனால் மலை குறவன் அப்படிங்கிறது தான் நமக்கானது. சில இது வந்து குறவன் தனியாக கூட என்ன செய்யும் வரும், ஆனால் அதை நம்ம சேர்க்க மாட்டோம். மலாசார், மலையாளி, மலைக்கண்டி, மன்னனன், முதுகர், முத்துவன், பல்லேயன், பள்ளியன், பள்ளியார், பணியன், சோழகர், தோடா, உரளி, நரிக்குறவன், குருவிக்காரன். ஸோ இந்த முப்பத்தேழு பழங்குடியினர் தான் என்னது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் பட்டியலில் இருக்கக்கூடிய பழங்குடியினர். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோன்னு அவசியம் இல்லை. இதை ஒரு ரெண்டு டைம் என்ன செய்யணும், நம்ம லைட்டாக வாசிச்சிட்டோம் அப்படின்னா முக்கியமான பழங்குடியினரை நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிடலாம். இருளர், அடுத்து வந்து கணியன், காட்டுநாயக்கர், அடுத்து வந்து குறும்பன், குறும்பன்ஸ், அடுத்து வந்து மலைக்குறவன், அடுத்து வந்து முதுகர், தோடா, நரிக்குறவர், குருவிக்காரன். ஸோ இதெல்லாம் முக்கியமானது. ஸோ இதை வந்து நம்ம லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். லைட்டாக ரெண்டு தடவை வாட்ச் மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா தொல்குடி அப்படிங்கிற இப்போ ஒரு நலத்திட்டம் வந்து என்ன செய்தாங்க, கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் ஆயிரம் கோடி ரூபா என்ன செஞ்சுருக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஒதுக்கியிருக்கு. பல்வேறு மாவட்டத்தில் இந்த திட்டம் வந்து வருது. ஸோ தொல்குடி திட்டத்தில் எதெல்லாம் வரும் அப்படின்னா பழங்குடியினரோட வேலைவாய்ப்பு சார்ந்தது, அடுத்து வந்து தொழில் செய்கிறது, அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, இது மாதிரியான எல்லா இதுவுமே என்ன செய்யும் இதில் இணைஞ்சிருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து தொல்குடி அப்படிங்கிற திட்டம் வந்து பல்வேறு உள்ள உபத்திட்டங்கள், சின்ன சின்ன திட்டங்கள் உண்டு சரியா. ஸோ அதில் வந்து ஒவ்வொன்றுமே அவங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடியது. இது ஆயிரம் கோடி ரூபா செலவில் தமிழ்நாடு அரசு கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும். மற்ற இதில் லைட்டாக இதில் லேசாக பாய்ச்சிக்கிட்டால் போதும், மற்றபடி பெருசாக நமக்கு தெரிய வேண்டாம். ஸோ தொல்குடியிலே வந்து ஒவ்வொரு பிரிவுகள் இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா தொடுவானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பழங்குடியினருக்கு வந்து ட்ரெஸ்ஸு வந்து வடிவமைக்க வச்சு அந்த ட்ரெஸ்ஸை என்ன செய்கிறாங்க, விற்பனைக்கு கொண்டு போகிறது சரியா. ஸோ இதை தான் தொல்குடி தொடுவானம் அப்படிங்கிற திட்டம்.
ஸோ இது மாதிரி பல திட்டங்கள் இருக்குது. வீடு கட்டுறது இந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் லேசாக பார்த்துக்கிட்டால் போதும். ஸோ இது ஆயிரம் கோடி ரூபா திட்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவாக சில நேர்காணல், நம்ம போகக்கூடிய நேர்காணலில் என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் ஆல் கொஸ்டின்ஸ். நீங்கள் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது தான் முதல்ல அவங்க பார்க்குறது. சரியா? ஸோ அது சார்ந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போகணும். ஸோ நம்ம ஒரு ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம்னா அது சார்ந்த விஷயங்கள், ஆயிரம் கோடி ரூபா வந்து என்னது தொல்குடி அப்படிங்கிற திட்டத்துக்கு வந்து ஒதுக்கி இருக்குது. ஸோ அது சார்ந்த சர்வே வந்து என்ன செய்யுது போகுது. சர்வே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பழங்குடியினரை ஆராய்ஞ்சு பார்த்து அவங்களோட டீட்டெயிலெலாம் போட்டு அவங்களுக்கு அடையாள அட்டை வந்து என்ன செய்தோம் கொடுக்கறது. சரியா? அந்த தொல்குடி அப்படிங்கிற ஒரு அடையாள அட்டை, பழங்குடியினருக்கான அடையாள அட்டை கொடுக்குறோம். அது மூலமாக அவங்களுக்கு வந்து என்னது ஒரு பெனிஃபிட்ஸ், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு விதமான பெனிஃபிட்ஸை ஈஸியாக அவங்க பெறதுக்கு அந்த அட்டை வந்து என்ன செய்யும் உதவும். இதுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா ஆதார் இருக்கணும், ரேஷன் கார்டு அட்டை இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமாக சாதி சான்றிதழ் என்ன செய்யணும் இருக்கணும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ். பேசிக்காக எல்லா நேர்காணல்லையும் என்ன தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கா, அதை ஒரு இது அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறாங்களான்னு தெரியணும். ஸோ எம்எஸ் ஆஃபீஸ் தான் உங்களுக்கு பேசிக்காக கேட்பாங்க. ஸோ அதில் உங்களுக்கு வந்து வேர்டு, வேர்டுங்கிறது ஒரு டைப் பண்ண தெரிஞ்ச ஒரு டாக்குமெண்ட் டைப் பண்ணதுக்கு. சரியா? தெ சில இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? எம்எஸ் ஆஃபீஸில் மொத்தம் மூணு. ஒன்று வேர்டு, இது வந்து எதாவது டைப் பண்ண சொல்லவோ அல்லது ஒரு டாக்குமெண்ட் தயாரிக்கவோ ஒரு லெட்ரு தயாரிக்கவோ பயன்படும். சரியா? ஒன்று வேர்டு. அடுத்தது எக்ஸல். எக்ஸல் வந்து எதுக்குன்னா கால்குலேஷனோ அல்லது ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி நமக்கு கொண்டு வரதுக்கோ உங்களுக்கு அதிகபட்சமாக தேவைப்படுறது இந்த எக்ஸல் தான். சரியா? So Microsoft Word, Microsoft Excel, இதை தாண்டி அடுத்து இருக்குது பவர் பாயிண்ட். ஸோ இந்த பவர் பாயிண்ட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எதுக்கு அப்படின்னா உங்களோட டேட்டாஸ் எல்லாத்தையும் அவுட்புட்டாக கொடுத்து ஒரு ப்ரெசன்டேஷன் நமக்கு வந்து என்னது இது இது நடந்தது இதுக்கு முன்னாடி, ஸோ நம்ம இப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒவ்வொரு பிக்சர்ஸ் மாதிரி ஸ்லைடு ஸ்லைடாக காட்டுறதுக்கு தான் என்னது இந்த பவர் பாயிண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ உங்களுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் சில ஃபார்முலாஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். சம் அப்படின்னா கூட்டதுக்கு உள்ள ஃபார்முலா. ஸோ எம்எஸ் ஆஃபீஸ் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஆஃபீஸ் வந்து ஓரளவுக்கு எனக்கு தெரியும் சார், நான் கற்றுக்கிடுவேன், யூடியூப்லேயே இருக்குது, நான் அதை வச்சு கற்றுக்கிட்டு எப்படியாவது கரெக்ட் பண்ணி சரி பண்ணி கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிறத பேசிக்காக தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நல்லா தெரிஞ்சவங்க நல்லா போல்டாகவே என்ன செய்யலாம், எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ அடுத்து வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி. லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதை கூட்டு மனப்பான்மையோட மொத்தமாக மக்களை ஒருங்கிணைச்சி நம்ம ஒரு தலைமை பண்போடு அதை வந்து கொண்டு போகிறது. சரியா? ஸோ அவங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் எப்படி ஆக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது அதுதான் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி. சரியா? ஸோ லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது அந்த மக்களோட இணைஞ்சி முதல்ல பண்ணுறது. சரியா? ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கொடுக்காங்கன்னா அவங்கள செய்யுங்க அப்படின்னு சொல்கிறத விட நம்ம ஒரு இடம் செஞ்சு காட்டி அவங்களையும் செய்ய வைக்கிறது தான் லீடர்ஷிப் குவாலிட்டிக்குள்ளது. சரியா? ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, எப்படி வந்து பழகுறீங்க அப்படிங்கிறத உங்களோட இன்டர்வியூவில் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து நிறைய பேச வேண்டியிருக்கும். சரியா? மக்கள்கிட்ட வந்து போய் தகவல் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம் மேடம் நாங்கள் தகவல் சொல்லுவோம், எங்களுக்கு வந்து பழங்குடியினரை கொஞ்சம் ஓரளவுக்கு என்னது நல்லா பிடிக்கும், நீங்கள் ஏதாவது ஒரு டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் என்ன செய்வோம், அந்த இடத்துக்கு போய் அந்த மக்களை திரட்டி அவங்ககிட்ட டீட்டெயில் தெளிவாக சொல்லுவோம். அதில் இருக்கிற பிரச்சனைகளை முடிஞ்ச வரைக்கும் நாங்களே களையிறதுக்கு ஆவணம் செய்வோம். தகவல் எங்களால் கலெக்ட் பண்ண சரியாக தெரியல அப்படின்னா எங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள்கிட்ட கேட்டு அதுக்கான சரியான விளக்கத்தை அவங்களுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். சரியா? அட் அ டைம் எல்லா கொஸ்டின்ஸுக்கும் நம்ம மேலே இருக்க அதிகாரிகிட்ட தான் கேட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. சில முடிவுகளை நம்ம தன்னிச்சையாக எடுக்கணும். அந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு தேவையான ஜிஓஸு எல்லாத்தையும் லைட்டாக படித்து பார்த்துட்டு அதுக்கான தேவைகளை நம்ம கரெக்டாக என்ன செய்யணும், எந்த இடத்துல கேட்கணுமோ அதை கேட்கணும். இதுதான் அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் இதை சொல்ல முடியுமோ உங்களால்? ஆமாம் முடியும் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா suitability for the role. So நமக்கு இந்த ஜாப்புக்கு எது வந்து நமக்கு சூட்டபிள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் அப்படிங்கும்போது முழு டிஸ்ட்ரிக்டையும் பொறுப்பேற்கணும். ஸோ எக்ஸல் சார்ந்த எல்லா விவரங்களும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். யார் யார்கிட்ட டீட்டெயில் வாங்கணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அந்த டீட்டெயிலை எப்படி சரி பண்ணி மறுபடி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்ன செய்யணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், அந்த ரோலுக்கு நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். சரியா? So F R C coordinator, M I S coordinator, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாப்புக்கும் கம்ப்யூட்டர் தெரிஞ்சிக்க வேண்டியது சில எல்லா ஜாப்புக்குமே கம்ப்யூட்டர் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம். ஜாப்போட ரோலையும் என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். சரியா? எந்த சூழ்நிலையிலையும் என்னால் செயல்பட முடியும் அப்படிங்கிறத தான் நீங்கள் என்ன செய்யணும் சொல்லணும். சரியா? நீங்கள் பயப்படுறனாலையோ ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியாதனாலையோ ரிஜெக்ட் பண்ண போகிறது இல்லை. சரியா? எதுனா நீங்கள் போல்டாக செய்ய முடியும் சார், எந்த இடத்துலையும் நாங்கள் போய் சொல்ல முடியும் சார், தெரியாட்ட தெரிஞ்சுக்கிட்டு சொல்ல முடியும் சார், அந்த சார்ந்த டீட்டெயிலு ஜிஓஸ் எல்லாம் நாங்கள் படித்து பார்த்துட்டு புரிஞ்சுட்டு அடுத்த நாள் கொண்டு போய் அதுக்கான சரியான தீர்வை கொடுப்போம். இப்படிப்பட்ட போல்டான ஆட்கள் தான் எங்களுக்கு தேவை. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ability to report document. So சரியான ரிப்போர்ட்டையை சரியான டாக்குமெண்ட்டாக என்ன செய்யணும், கொடுக்க தெரியணும். சரியா? ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்லேயும் இருக்கிறவங்க அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த இது நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த ரிப்போர்ட் போய்கிட்டு இருக்குது, ஒரு கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ண தெரியணும், ஒரு கூகுள் ஷீட்டை க்ரியேட் பண்ண தெரியணும், ஒரு கூகுள் ஃபார்மையும் ஷீட்டையும் லிங்க் பண்ண தெரியணும், ஃபார்ம் போட்டு மக்கள்கிட்ட இருந்து என்ன டீட்டெயிலை வாங்க தெரியணும், அல்லது ஹையர் பொசிஷனில் இருந்தால் அதுக்கு கீழே இருக்கிற பொசிஷனில் இருக்கவங்ககிட்ட டாக்குமெண்ட்டை வாங்க தெரியணும். சரியா? ஸோ அடுத்தது வந்து தொல்குடி ப்ராஜெக்ட். ஸோ தொல்குடி ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பழங்குடியினர் நல சார்ந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து சம்திங் கேட்பாங்க. சரியா? ஸோ ஆயிரம் கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு. பல்வேறு என்னது சென்னையில் வந்து ராஜா அப்படிங்கிற ஒரு மாணவர் விடுதியை திறந்துருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கனாலே என்னது தொல்குடி சார்ந்த விவரங்கள்லாம் வரும். சரியா? அதை சார்ந்தது லைட்டாக படிச்சுட்டு போனால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கில்ஸ். உங்களுக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியுமா அப்படிங்கிறது முதன்மையான நோக்கமாக இருக்கும். ஏன்னா பல்வேறு இடங்கள் இருக்கும், அந்த இடங்களுக்கு போய் நீங்கள் சொல்லணும். சரியா? ஸோ அதனால் வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பாருங்கள். தெரியாட்டால் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யுங்க, டிரைவ் பண் பண்ணதுக்கு டிரைவ் பண்ணி வண்டி ஓட்ட பழகிருங்க. தெரிஞ்சிருந்தால் தெரிஞ்சுன்னு சொல்லுங்கள். தெரியா இல்லை நீங்கள் அப்போனா என்ன செய்வீங்க அப்படின்னா, அந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு வெஹிக்கிள்ஸ் இருக்கும், ஒரு ஆட்டோ ஏதாவது வச்சு என்ன செய்யணும், அந்த இடத்துக்கு போய் தான் பண்ண முடியும். சரியா? ஸோ எப்படினாலும் நான் போய் பண்ணிடுவேன் சார் அப்படிங்கிறத தான் நீங்கள் சொல்லணும். சரியா? டிரைவ் பண்ண தெரியாதவங்க அப்படி சொல்லுங்கள். டிரைவ் பண்ண தெரிஞ்சவங்க சார் என்னால் வண்டி ஓட்ட முடியும், எந்த இடத்துக்கு நான் வந்து என்ன செய்வேன், போய் நான் என்ன செய்வேன், செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். சரியா? அடுத்து வில்லிங்னஸ் டு ட்ராவல், எந்த இடத்துக்கும் போக உங்களால் முடியுமா அப்படிங்கிறது தான் இது. சரியா? கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறது தான் உங்களோட பதிலாக இருக்கணும். அடுத்து வந்து undertaken the field visit. Field visit போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஃபீல்டு விசிட் போக தான் செய்வோம். ஏன்னா அப்போ தான் களத்தில் இருக்கிற விவரங்களை தான் வச்சு தான் நம்ம வந்து செயல்பட முடியும் அப்படிங்கிறது தான் உங்களோட ஆன்சராக இருக்கும். சரியா? ஸோ அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட உண்மையான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்கோ அதை சொல்லுங்கள். என்ஜிஓ யார்ட்டையாவது வந்து டாக்குமெண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா அதை சப்மிட் பண்ணுங்கள். இல்லை கவர்மெண்ட் செக்டாரில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தால் அதோட ஒர்க்கிங் அந்த சர்டிஃபிகேட், ஐடிஐ சர்டிஃபிகேட்டோ அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். சரியா? குரூப் ஆக்டிவிட்டி, அதாவது குரூப் ஆக்டிவிட்டி என்ன செய்வாங்க, கொடுக்கலாம். ஸோ குரூப் டிஸ்கஷன் இந்த மாதிரி கொடுக்குறத நீங்கள் என்ன செய்யணும், இன்டர்வியூவில் அட்டன் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டூல்ஸ், சில பவர் பிஐ அல்லது வந்து Google sheet, Google form, so இது மாதிரி ஆன்லைன் டூல்ஸு, சாட் ஜிபிடி, இந்த மாதிரி சில டூல்ஸ் கேட்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த டூல்ஸ் தெரியுதோ அதை என்ன செய்யுங்க சொல்லுங்கள். இல்லாட்டா என்ன செய்யுங்கன்னா, நாங்கள் வந்து சாட் ஜிபிடியை யூஸ் பண்ணி என்ன செய்யலாம், நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம் சார் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். சரியா? ஆல்மோஸ்ட் எல்லா டூலுக்குமே பேசிக் வந்து சாட் ஜிபிடி அப்படிங்கிறத வச்சு யூஸ் பண்ணலாம். சரியா? ஏதோ ஒரு ஃபார்முலா உங்களுக்கு தெரியாட்டா சார் நான் இந்த மாதிரி சாட் ஜிபிடிட்ட கேட்டு அதை வச்சு நான் என்ன செஞ்சிருவேன், சரி பண்ணி போட்டுருவேன். எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது இல்லை சார், நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த சாட் ஜிபிடி மூலமாக நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். ஒரு எக்ஸல் ஃபார்முலா தெரியாட்டா அதுகிட்ட கேட்டு கேட்டு நான் பண்ணிடுவேன் சார் அப்படிங்கிற சொல்லுங்கள். கற்றுக்கிடுவேன், யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டு செஞ்சிருவேன் சார் அப்படி சொல்லுங்கள். அடுத்து எஸ்டி சர்வே, பழங்குடியினர் சர்வே வந்து என்ன செஞ்சிட்டு இருக்குது, போய்கிட்டு இருக்குது சில மாவட்டங்களில். ஸோ அது சார்ந்து இந்த அந்த ஐடி கார்டு, தொல்குடி ஐடி கார்டு சொன்னல, ஸோ அது சார்ந்த விவரங்களை கேட்பாங்க. நீங்கள் என்னெல்லாம் கொண்டு போகணும், ஒரு செராக்ஸ். சரியா? ஸோ எதெல்லாம்னா டென்த்து டுவெல்த்து டிகிரி சர்டிஃபிகேட்டு, அதுக்கு மேலே உங்களோட எந்த சர்டிஃபிகேட்னாலும் நீங்கள் என்ன செய்யலாம், கொண்டு போகலாம். ரெஸ்யூம் வித் உங்கள் ஃபோட்டோவோடு இருக்கக்கூடிய அந்த ரெஸ்யூமை கொண்டு போங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கட்டாயம் என்ன செய்யணும், கொண்டு போகணும். சரியா? நீங்கள் வந்து எந்த கம்யூனிட்டியில் இருக்கீங்களோ அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்ன செய்யணும், கட்டாயம் கொண்டு போகணும். ஆதார் வேலிடேஷனான ஆதாரை கொண்டு போகணும். அடுத்து வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரோ அல்லது சர்டிஃபிகேட்டோ நீங்கள் என்ன செய்யணும், கொடுக்கணும். சரியா? ஸோ இதெல்லாம் கொண்டு போகணும்.
அடுத்து பார்த்திங்கன்னா சில விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம். இது எல்லாமே லேசாக நான் சொன்னதில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கோ அதை மட்டும் பண்ணால் போதும். சரியா? சட்டங்கள் மொத்தம் மூணு இருக்குது. ஒன்று வன உரிமை, சிவில், அடுத்து வந்து எஸ்சி எஸ்டி. சரியா? ஸோ வன உரிமை அப்படிங்கிறது காட்டுக்குள்ளே அவங்க இருக்கிறது. சரியா? அந்த காட்டுக்குள்ளே அவங்களுக்கு இருக்கிற வன உரிமை சார்ந்தது. அதாவது சில இடங்கள் வந்து சில மக்கள் வந்து வசிக்க தகுதி இல்லாத இடங்களாக இருந்தாலும் பழங்குடியினருக்கு அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. அந்த காட்டுக்குள்ளே அவங்க வந்து தேனெடுக்க முடியும், அந்த காட்டுக்குள்ளே போய் அவங்களால கிழங் கிழங்கு அகல முடியும், மஞ்சள் வந்து என்ன செய்ய முடியும், கஸ்தூரி மஞ்சள் எடுக்க முடியும். இது போன்ற சில வன உரிமைகள் அவங்களுக்கு என்னது உண்டு. சரியா? அடுத்தது காட்டிலேருந்து வெளியே வந்துட்டாங்க, அவங்களுக்கு சிவில் உரிமையும் என்னது உண்டு. ஸோ அவங்க வீடு கட்டுறதுலேருந்து அவங்களுக்கு அந்த நிலப்புலங்கள் மேலே இருக்கக்கூடிய உரிமைகள், சரியா, அதெல்லாம் உண்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது ரெண்டாவது சட்டம். ஸோ சிவிலுக்கு வந்துட்டாங்க. அதாவது வனத்துலேருந்து ஸோ ஃபஸ்ட்டு வன உரிமை காட்டுக்குள்ளே இருந்ததுக்குள்ளே சில உரிமைகள் இருக்குது. காட்டை விட்டு வெளியே வந்தால் சிவில் உரிமைகள். சரியா? வீடு கட்டுறது அந்த மாதிரி. இதில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை எங்கே இருக்கும்? அந்த வீடையும் தாண்டி நம்ம வந்து சமுதாய நலத்துக்கு உள்ளே வரும்போது சில வன்கொடுமையான சட்ட இது வந்து என்ன செய்யும், அவங்கள வந்து த தகாத முறையில் பேசுகிறதோ அல்லது தீண்டத்தகாத மாதிரி அவங்கள வந்து இது பண்ணுறதோ, ஸோ அந்த மாதிரி வன்கொடுமைக்கான தடுப்பு சட்டங்கள். சரியா? ஸோ அப்போ வன உரிமை சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு சட்டம் இருக்குது. சரியா? ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஏழுலேயும் இருக்குது. சிவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இருக்குது. சரியா? ஸோ இந்த திட்டங்களோட லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். சப்போஸ் அவங்க கேட்குற கொஷின்ஸுக்கு சம்மந்தமாக இல்லாட்டாலும் இந்த மாதிரி கொஷின்ஸ் சில இது கேட்கும்போது சார் இந்த வருஷத்தில் இருந்தது அப்படிங்கிற நம்ம சொல்லிக்கலாம். மேம்பாடு திட்டத்தில் ரெண்டு இருக்குது. சரியா? ஒன்று ஐடிடிபி அப்படின்னு சொல்லுவோம், ஒருங்கிணைந்த பழங்குடியினர் மேம்பாடு திட்டம். இது வந்து ஏழு மாவட்டங்கள் உள்ளடக்கியது. சரியா? பெரும்பான்மையான மலை கிராமங்கள் உள்ளடக்கிய ஏழு மாவட்டங்களை உள்ளடக்கியது. இதில் பத்து விதமான பகுதிகள் இருக்கும். மக்கள் தொகை வந்து பழங்குடியினர் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்கள். சரியா? ஸோ அடுத்து, சரியா, இது வந்து ஐடி ஐடிடிபி. சரியா? ஒருங்கிணைந்த பழங்குடியினர் மேம்பாடு திட்டம் ஐடிடிபி. அடுத்தது வந்து சிடிடிபி. இது என்ன? விரிவான பழங்குடியினர் மேம்பாடு திட்டம். ஸோ இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏழு மாவட்டங்கள் தான். அடுத்தது வந்து என்னென்னா ஒரு விரிவானது, எல்லா மாவட்டங்களுக்கும் பொதுவாக இருக்கிற மாதிரி. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்தொம்போதில் விரிவான இது வந்து கொண்டு வந்தாங்க. இதுக்கு ஐம்பது கோடி ஒதுக்குவாங்க. இதில் என்னெல்லாம் செய்வாங்கன்னா ரோடு போடுவாங்க, குடிநீர் வசதி, வீடு கட்டி கொடுக்கறது, பள்ளிகள் வசதி, இந்த மாதிரி தாட்கோ மூலமாக கொடுக்கக்கூடிய இது என்னது கட்டிடம், குளியலறை, போர்வெல், மோட்ரு வைக்க, அடுத்து வந்து படிக்கிறதுக்கு உதவி, அடுத்து வந்து தொழில் தொடங்க உதவி, இது போன்ற பெ மேம்பாட்டான மற்ற அனைத்தும். ஸோ இது வந்து சிடிடிபி. சரியா? சிடிடிபி அப்படிங்கிறது விரிவானது, ஐடிடிபி அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த, கொஞ்சம் மட்டும் அந்த ஏழு மாவட்டங்கள் மட்டும் ஒருங்கிணைந்தது. ஸோ இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. துணை திட்டத்துக்கு சிறப்பு மத்திய உதவி, இது வந்து பழங்குடியினருக்கான விவகார அமைச்சர் ஒரு அமைச்சர் இருக்குது. அதில் வந்து சில திட்டங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எப்படின்னா விவசாயம் சார்ந்தது, தொழில்கள் சார்ந்ததாக என்ன செய்யும் இருக்கும். சரியா? ஸோ அந்த திட்டங்கள் கொடுத்துருக்கு. இதை பெரும்பாலும் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது லைட்டாக. ஸோ இதையும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். சரியா? ரொம்ப முழுமையாலாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. பழங்குடியினர் துணை திட்டத்திற்கு சிறப்பு மத்திய உதவி அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து எஸ்சிஏ டிஎஸ்பி அப்படிங்கிற ரெண்டு பழங்குடியினருக்கு என்னது கொடுக்கக்கூடியது. சரியா? ஸோ இது வந்து ஒரு சுரி ரொம்ப சுருங்கினது தான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவு அப்படின்னா இரநூத்தி எழுபத்தஞ்சாவது பிரிவில் ஒன்று. சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கணும். இருபத்தி ரெண்டா இரநூத்தி எழுபத்தஞ்சாவதுல ஒன்றாவது பிரிவில் என்ன பட்டியலிடுறாங்க அப்படின்னா பழங்குடியினருக்கான நலன் மேம்படுத்துவதற்கானது. சரியா? நலன் அப்படிங்கிறது அடிப்படை வசதி தான். அது வந்து குடிநீர், சாலை, மின்சாரம், வீடு. சரியா? ஸோ இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று வந்து அரசியலமைப்பு பிரிவு இரநூத்தி எழுபத்தஞ்சில் ஒன்று வந்து பழங்குடியினோட அடிப்படை நலன் அப்போனா குடிநீர், சாலை, மின்சாரம், வீடு. சரியா? இது அப்படியே மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன செஞ்சால் போதும், சொன்னால் போதும். மற்றபடி நிறைய இதெல்லாம் என்ன செய்ய வேண்டாம், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். பிவிடிஜிஎஸ் அப்படிங்கிறது என்னென்னா இருசக்கர வாகனங்கள் வாங்க வாங்குறதுலேருந்து தெருவிளக்கு கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி. சரியா? ஸோ அது வந்து என்னென்னா மானியம் கொடுப்பாங்க. முழுமையாக இல்லாட்டாலும் மானியம் ஒரு குறிப்பிட்ட அளவு மானியம் கொடுப்பாங்க. அவங்க வந்து நார்மல் வீடே என்ன செஞ்சுக்கலாம், நல்ல ஒரு வீடு, பாரம்பரிய வீடுகள் கட்டுறதுன்னா நாள் நல்ல ஒரு வீடே என்ன செய்யலாம், கட்டிக்கலாம். கறவை மாடுகள் வாங்கலாம், குடிநீர் வசதி, தெருவிளக்கு, ஆரம்ப சுகாதார நிலையம், அப்புறம் வந்து மீன்பிடி வலைகள் வாங்கலாம். அவங்க தொழிலேருந்து அட தாண்டியது. சரியா? சில இது பள்ளி கட்டடங்கள், அப்புறம் வந்து மாணவர் செல்வதற்கான ஷெட்டு, இந்த மாதிரி வாகன வசதிகள், இது மாதிரி கூட என்ன செய்வாங்க, செஞ்சு தருவாங்க. சரியா? செங்கச்சூள் அமைக்க, ஆழ்துளை கிணறு அமைக்க, நீர்ப்பாசனம் வைக்க, அவங்களோட விவசாய தேவைகள் பூர்த்தி பண்ண, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பிவிடிஜிஎஸ். சரியா? இது வந்து குழு மேம்பாடு. சரியா? ஒரு குழு, பழங்குடியினருக்கான ஒரு குழு மேம்பாட்டுக்கானது. அடுத்தது மெட்ரிக் முன் பிந்தைய உதவித்தொகைகள். சரியா? ஸோ இது வந்து பள்ளிக்குள்ள படிக்கும்போது அவங்களுக்கான உதவித்தொகைகள். சரியா? ஸோ முழு உதவித்தொகையுமே என்ன செஞ்சிடும், அரசு வந்து பொறுப்பேற்றுரும். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதிமூணில். சரியா? இது ஐந்தாண்டு திட்டத்தில் என்ன செஞ்சுருக்கு, கொடுத்துருக்கு. இது வந்து என்னென்னா பசங்க வந்து மெட்ரிக் அந்த இதில் படிக்கிது, சரியா? அதாவது நைன்த்து டென்த்து இந்த இதில் படிக்கிறதுலேருந்து அவங்களுக்கான முழு முழு உதவித்தொகைகளையும் என்ன செய்யும், கொடுக்கும். ஸோ இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். சில மலைகளில் குடியிருப்பு பள்ளியும் என்ன செய்யுது, அமைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கானது தான் கொடுத்துருக்காங்க. இஎம்ஆர்எஸ் அப்படிங்கிறது குடியிருப்பு பள்ளி, அதாவது மாதிரி பள்ளி மாதிரி அங்கேயே என்ன செஞ்சு மாணவர்கள் தங்கியிருந்து நல்ல கல்வியை படிக்கிறதுக்கான வசதி. ஏன்னா அவங்க வந்து மலைக்கு போய் இறங்கி வர முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி, சரியா? ஸோ இதில் ஏழு மாவட்டங்கள் உள்ளடங்கியிருக்கும், சரியா? அந்த ஏழு மாவட்டங்களை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம்ல, அந்த மாவட்டங்கள் விழுப்புரம், சேலம், நீலகிரி, திருவண்ணாமலை, வேலூர், நாமக்கல், காஞ்சிபுரம், சரியா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். விழுப்புரம், சேலம், நீலகிரி, திருவண்ணாமலை, வேலூர், நாமக்கல், காஞ்சிபுரம், இதுதான் அந்த ஏழு மாவட்டங்கள், சரியா? ஒரு தடவை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதுதான் வந்து ஒருங்கிணைந்த அப்படிங்கிறதுக்கு வரக்கூடிய அந்த ஏழு மாவட்டங்கள். ஸோ வன உரிமை சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு, அப்புறம் வந்து ரெண்டு மா ரெண்டு இது இருக்குது, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, சரியா? ஸோ அந்த ரெண்டு இதுலேயுமே என்னது இருக்குது. எழுபத்தைந்து ஆண்டுகளாக பழங்குடியினர் தவிர எழுபத்தைந்து ஆண்டுகளாக மூணு தலைமுறையாக ஒரே இடத்துல இருந்தால் அந்த வன உரிமை இடம் வந்து அவங்களுக்கு சொந்தம், சரியா? அதான் வன உரிமை சட்டம். ஸோ ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் இருக்கிற வன உரிமை சட்டம் அது என்ன சொல்லுது அப்படின்னா, ம பழங்குடியினர் வந்து ஒரு இடத்துல வசிக்கிறாங்க எழுபத்தைந்து வருஷமாக, அதாவது மூணு தலைமுறையாக அங்கே வசிக்காங்கங்கிற பட்சத்தில் அந்த நிலத்தின் மீது அவங்களுக்கு வந்து உரிமை உண்டு அப்படிங்கிறது தான், சரியா? ஸோ அதுதான் வந்து இதோட கொள்கை முடிவு. இது வந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி அஞ்சில், சரியா? பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து மாநில அரசு வந்து அங்கீகரிக்க வேண்டும் அப்படின்னு சட்டம் வந்து என்னது கொண்டு வந்தது, கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட், ஸோ ரெண்டாயிரத்தி ஆறு, இது வந்து ஒருவர் வந்து என்ன செய்ய முடியாது, நில உரிமை சட்டம் அதுதான். ஸோ ஒரு நபரோட வன உரிமை சட்டத்தை இருக்கிற அந்த நிலத்தை வந்து வேறு ஒரு நபருக்கும் வந்து என்ன செய்ய முடியாது, விற்கவோ அல்லது அதை வந்து ரைட்ஸ் கொண்டாடவோ என்ன செய்ய முடியாது முடியாது, சரியா? ஸோ வன உரிமை சட்டத்தின் கீழ் ஒருவர் கொடுக்கப்பட்ட நிலம் அவருக்கு தான், அவரோட குடும்ப வாரிசுகளுக்கு மட்டும்தான். ஸோ வன உரிமை சட்டங்கள் பற்றி இதுதான் வந்து விவரம். ஏற்கனவே ஒரு வன உரிமை சட்டத்தில் ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை வந்து இன்னொருவர் வந்து உரிமை கொண்டாட இயலாது அப்படிங்கிறது தான். இது ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தது. வனத்தில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடியினருக்கு அந்த இடத்துலையே எனது நில உரிமை சட்டப்படி வழங்குறது தான் இதோட நோக்கம், சரியா? ஸோ ஏழ்மை, உள்நாட்டு இது இந்த மாதிரி இதில் வந்து அவங்க வந்து வறுமை ஆயிராத மாதிரி இது உறுதி செய்கிறது. ஸோ கலாச்சாரம் அந்த மாதிரி இதையும் அது பாதுகாக்குது. ஏன் அப்படின்னா அவங்க இருக்கிற இடம் அந்த மலையிலேயே அவங்கள வந்து இருக்க வைக்கிறதுனால. அடுத்து பார்த்திங்கன்னா சில உரிமைகள், டைட்டில் ரைட்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, வ அதிகபட்சம் நாலு ஹெக்டேர் வரைக்கும் அவங்க பயன்படுத்தி பாதுகாத்து வரக்கூடிய அந்த நிலம் வந்து விவசாயம் செய்யக்கூடியதாக இருந்தால் அது அவங்களுக்குள்ளது தான். சரியா? யூஸ் ரைட்ஸ் அப்படிங்கிறது சிறுவன விளைபொருட்கள். அந்த இது என்னது, நம்மளோட தேன், அடுத்து வந்து கிழங்கு கிழங்கு அதுக்கடுத்து வந்து மஞ்சள் மஞ்சள் ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய சிறு விளை வனத்தில் விளையக்கூடிய சிறு விளைபொருட்கள், இதுக்கான உரிமைகள் வந்து அந்த பொருட்கள் வந்து அந்த மக்களுக்கு வந்து உரிமை உண்டு. சரியா? அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு காட்டிலேருந்து வேறு ஒரு இடத்துக்கு இடம்பெயரக்கூடியதோ அல்லது அடிப்படை வசதி செஞ்சுக்கிறதுக்கோ உரிமை உண்டு. ஒரு ஒரு வீடு சின்னதாக கட்டிக்கிறதுக்கும் இடம்பெயர்ந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் என்னது உரிமைகள் உண்டு. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து ரிலீஃப் அண்ட் டெவலப்மெண்ட் ரைட்ஸில் வரும். சரியா? ஸோ அடுத்து ஃபாரஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரைட்டில் வந்து வன வள மேலாண்மை. சரியா? அந்த வன இப்போ வனத்தை வந்து எப்படி வந்து மேம்படுத்துறது, அது மூலமாக எப்படி இன்னும் பணப்புழக்கம் அதிகப்படுத்துறது, ஸோ வனத்தை பாதுகாக்கிறது மூலமாக அவங்க எப்படி ஏர்ன் பண்ண முடியும், வனத்தின் மூலமாக அவங்க எப்படி ஏர்ன் பண்ண முடியும், அந்த மாதிரி. சரியா? ஸோ ஃபாரஸ்ட்டையும் மேனேஜ் பண்ணி அதிலேருந்து வரக்கூடிய பொருட்களையும் அவங்க பயன்படுத்தி எடுக்கிற மாதிரி. சரியா? ஸோ என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, முதல்ல வந்து டைட்டில் ரைட்ஸ் அப்படிங்கிறது நாலு ஹெக்டேர் வரைக்கும் பயன்படுத்தி வரக்கூடிய நிலத்தை உரிமை கொண்டாட முடியும். யூஸ் ரைட் அப்படிங்கிறது அவங்க வந்து காட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிற விளைபொருட்கள் அவங்களுக்கு என்னது சொந்தமானவை. மேய்ச்சல், ஆடு மாடு மேய்க்கிறதும் அவங்களுக்கு உரிமை தான், பழங்குடியினருக்கு மட்டும். அடுத்து ரிலீஃப் டெவலப்மெண்ட்னா இடம்பெற முடியும், அடிப்படை வசதிகளை உருவாக்க முடியும். ஃபாரஸ்ட் மேனேஜ்மெண்ட்னா வனத்தையும் மேம்படுத்தி அவங்களோட வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்த முடியும். ஸோ சட்டத்தின் அமலாக்கம் வந்து எப்படின்னா, மேல்மட்ட குழுக்களுக்கு பரிந்துரை செய்யலாம். கிராம சபை வந்து கூடி இந்த மாதிரி ஒரு இது வந்து நட வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து என்ன செய்யலாம், அதை கொண்டு போக முடியும். கண்காணிப்பு குழுக்கள் மூலமாக என்ன செய்யலாம், சில சட்டத்திட்டங்களை உருவாக்க முடியும். சரியா? ஸோ சிஎஃப்ஆர்ஆர் அப்படிங்கிறது கம்யூனிட்டி ஃபாரஸ்ட் ரிசோர்ஸ் ரைட்ஸ். இது வந்து பூரம் பூ பாரம்பரியமாக ஒரே இடத்துல வசிக்கக்கூடியவங்களுக்கு பூரண உரிமை, அந்த இடத்தோட உரிமையை வந்து என்னது வழங்குறது, அதுக்கான நிர்வாக சிக்கலை சரி பண்ணுறது, ஆவணங்கள் தயாரிக்கிறது, இது எல்லாமே அவங்களுக்கு வந்து என்னது இந்த உரிமை மூலமாக கிடைக்கும். இதில் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குன்னா, வாழ்வாதாரத்துக்கான ஆதாரம். அவங்க எந்த இடத்துல வசிக்கிறாங்களோ பாரம்பரியமாக எழுபத்தஞ்சி வருஷமாக வசிக்கக்கூடிய இடங்கள் வந்து அவங்களுக்கே வரும். சரியா? கலாச்சாரம் மாறாது. இடம் மாறினா தான் என்ன செய்யும், கலாச்சாரம் மற்ற இதெல்லாம் வந்து மாறும். ஸோ அவங்களோட அந்த இடத்துல உள்ள அறிவும் கலாச்சாரமும் மாறாது. ஸோ வேறு ஒரு இது வந்து உள்ளே வரக்கூடிய நிர்வாகம் வந்து என்ன செய்யாது, ஊடுருவக்கூடிய அந்த இதுவும் இருக்காது. அவங்களே அவங்கள என்ன செய்வாங்க, பார்த்துக்கிறக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ சிஎஃப்ஆர் இது பாரம்பரியமான சமூகத்தால் வளப்படுத்தப்படும் வன வளம்.
ஸோ இதில் மைனர் ஃபாரஸ்ட் ப்ரொடியூஸ் அப்படிங்கிறதுல சில இதை வந்து வளர்க்க முடியாது. இந்த கஞ்சா அந்த மாதிரி பொருட்கள் வளர்க்க முடியாது. ஆனால் எதெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னா தேன், கிழங்கு, இலை, பழங்கள், பட்டை இந்த மாதிரி பொருட்கள் இதெல்லாம் என்ன செய்யலாம், நம்ம வந்து அதில் வந்து வளர்த்து அந்த பொருட்களை வந்து பயன்படுத்திக்கிற முடியும் அவங்களால. சரியா? ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கிட்டால் என்ன செஞ்சால் போதும், உங்களுக்கு இந்த இதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது இதை வந்து ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணணும், அங்கே போய் சொல்லணும் அது அப்படிங்கிறதே மேட்ரே இல்லை. நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா இதெல்லாம் நாலேஜாக ஞாபகம் வச்சுக்கிறணும். சரியா? ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த தொல்குடி ப்ராஜெக்ட் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். பழங்குடியினரை சந்தித்து உங்களால் பேச முடியுமா? பேச முடியும். எல்லா இடத்துக்கும் உங்களால் போக முடியுமா? போக முடியும். வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கா? தெரிஞ்சிருக்கு. இல்லை தெரியாட்டாலும் நான் அந்த இடத்துக்கு போயிடுவேன் சார், எப்படியாவது போய் அந்த மக்களை நல்லா சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற அந்த போல்ட்னஸ் இருக்கணும். சரியா? எந்த கொஷின் கேட்டாலும் அதுக்கு வந்து அதை சார்ந்து இருக்கக்கூடிய தகவலை நம்ம சொல்லக்கூடிய அளவில் என்ன செய்யணும், இருக்கணும். பேசிக்கான கம்ப்யூட்ரு ஆஃபீஸான ஆஃபீஸ்க்குள்ளே அந்த ஓரளவுக்கு தெரிஞ்ச வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட் இந்த மூணும் நல்லா ஓரளவுக்கு என்ன செஞ்சுருக்கணும், தெரிஞ்சிருக்கிற அந்த டீட்டெயில் இருக்கணும். ஸோ இது மட்டும் இருந்தாலே நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், இந்த இன்டர்வியூஸில் நீங்கள் என்ன செய்யலாம், வெற்றி பெற்றுடலாம். நன்றி, வணக்கம்.